உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பத்தி இந்த பதிவுல பார்க்க போறோம். இதை பத்தி அதிகமா யாரும் பேசுறது இல்ல, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் இல்லை யாருமே. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாவரங்களுக்கு மிக முக்கியமா வந்து அது உணவு தயாரிக்கிறதுக்கோ அது சத்துக்களை எடுத்துக்கிறதுக்கோ ரெண்டு பொருள் வந்து ரொம்ப அவசியமா தேவைப்படுது. அது என்னென்னு கேட்டீங்கன்னா, சைலம் புளோயம் அப்படிங்கிற திசுக்கள் வந்து மிக முக்கியமான வேலையை வந்து தாவரங்களுக்கு செய்யுது. இது எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவு ஆரோக்கியமா அந்த வேலையை செய்யுதோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமா வந்து அந்த தாவரங்கள் வந்து நல்லா வளரும் வளரும். இது சைலம் புளோயம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, சைலம் அப்படின்றது சத்துக்களை வந்து நிலத்திலிருந்து இலைகளுக்கும் தண்டுகளுக்கும் எடுத்து போறக்கூடிய ஒன்று. புளோயம் அப்படின்னா அது வந்து சத்துக்களை வந்து இலையிலிருந்து வேர் வரைக்கும் எடுத்துட்டு போகக்கூடிய ஒண்ணு. இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு தெளிவா பார்க்கலாங்க. இதுக்கு மிக முக்கியமா ஒரு ரசாயனத்தை விட நூறு மடங்கு ஒரு இருநூறு மடங்கு அதிகமா வேலை செய்யக்கூடியது மீன் அமிலம். இது வந்து எதுக்கு, இது அந்த சைலம் புளோயம் ஆக்டிவிட்டிஸை எப்படி நல்லா பண்ணுதுன்றதை பத்தி நான் தெளிவா சொல்றேன். இப்ப வாங்க அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ சைலம் அப்படின்றது வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து மண்ணுல வந்து தண்ணி ஊத்துவோம். அடிக்கடி நம்ம வந்து பயிர்களுக்கு வந்து தண்ணி கொடுப்போம். தண்ணி வந்து மிக முக்கியமான ஒண்ணு. அது மட்டும் இல்லாம நம்ம நுண்ணூட்டச்சத்து கொடுப்போம், பேரூட்டச்சத்து கொடுப்போம், ஆஹ் நிறைய சத்துக்களை வந்து நம்ம பயிர்களுக்கு வந்து கீழே கொடுப்போம். அது ரசாயனமா இருந்தாலும் சரி, இயற்கை வழியான இருந்தாலும் சரி, இந்த மண்ணுல இருக்கக்கூடிய தண்ணியையும் ஆஹ் சத்துக்களையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைலம் அப்படிங்கிற கூடிய ஒரு திசுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர்ல இருந்து அப்படியே கடத்தி இந்த தண்டுக்கும் இந்த இலைகளுக்கும் வந்து கொண்டு போய் சேர்த்தக்கூடிய வேலையை பண்ணும். இப்ப சைலம் வந்து இந்த மண்ணுல வந்து நம்ம ஏதாவது ஒரு உரம் போடுறோம் அப்படின்னா அந்த உரத்தை வந்து அதுல உண்டான சத்துக்களை வந்து இந்த மண்ணிலிருந்து இந்த இந்த தண்டு வழியா அப்படியே கடத்தி கொண்டு போய் இந்த தண்டுகளுக்கெல்லாம் தண்ணி கொடுத்துட்டு இந்த இலைகளுக்கு வந்து தண்ணியை கொடுக்கறதுல ஒரு மிக முக்கியமான வேலையை செய்யும். இது வந்து சைலம் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா புளோயம் ஆக்டிவிட்டி. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த செடிகளுக்கு நம்ம பயிர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கிற சத்துக்களோ நம்ம கொடுக்கிற தண்ணி மட்டுமே போதுமானதா இருக்காது. இதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தேவையான ஒரு பொருள் வந்து சூரிய ஒளியிலிருந்து டார்ச் தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லிப்போம். அது வந்து என்னன்னா ஒளிச்சேர்க்கை தயாரிக்கிறது, கார்பனை வந்து சூரிய ஒளியிலிருந்து தயாரிக்கும். அது வந்து என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா, இந்த புளோயம்ங்கிற திசு வந்து இந்த இலையை வந்து ஆஹ் சூரிய ஒளியிலிருந்து தயாரிக்கக்கூடிய டார்ச்சை இந்த இலையிலிருந்து தண்டுகள் வழியே கடத்தி அது வந்து வேருக்கு கொண்டு போகக்கூடிய வேலையை வந்து புளோயம்ங்கிற திசு வந்து செய்யும். இது வந்து இந்த ரெண்டு திசுக்களுமே வந்து ஒரு செடிக்கு ஒரு பயிருக்கு வந்து மிக முக்கியமான ஒண்ணு. இது எவ எந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அந்த பயிரும் ஆரோக்கியமா இருக்கும். இந்த சைலம் புளோயம் ஆக்டிவிட்டிஸ் நல்லா நடந்துச்சு அப்படின்னா பயிர்கள் நல்லா வளரும், நல்லா நம்மளுக்கு வந்து ஈல்டு கொடுக்கக்கூடியது. அதனால இது வந்து மெயினா வந்து நல்லா வளர வேணும், சரிங்களா? இதுக்கு வந்து என்ன ஒரு பொருள் வந்து அற்புதமான ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீனமிலம் வந்து சைலம் புளோயம் ஆக்டிவிட்டிஸ்க்கு மிக சிறப்பான ஒண்ணு வந்து இந்த பொருள் வந்து கொடுக்கக்கூடியதுங்க. இந்த மீனமிலம் வந்து நம்ம பயிர்களுக்கு வந்து வேறு வழியா கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா சைலம் வந்து சீக்கிரமா சைலம் திசு நல்லா ஆரோக்கியமா இருந்துட்டு அந்த தண்ணிகளும் நம்ம கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்களையும் நம்ம கொடுக்கக்கூடிய சத்துக்களையும் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா கடத்தி கொண்டு போய் இலைகளுக்கு கொடுக்கக்கூடியது, தண்டுகளுக்கு கொடுக்கக்கூடியது. அப்புறம் நம்ம இதை வந்து மேல இலை வழியே தெளிக்கும் போது பாத்தீங்கன்னா புளோயம் நல்லா ஆக்டிவிட்டி ஆகி நம்ம ஒளிச்சேர்க்கையை வந்து இந்த தண்டுகளுக்கும் வேர்களுக்கும் சீக்கிரமா கொண்டு போய் கொடுக்கக்கூடிய புளோயம் வந்து நல்லா இதாகுங்க. இது வந்து நம்ம வந்து பயிர்களுக்கு வந்து கீழே கொடுக்குறோம் அப்படின்னா ரெண்டுல இருந்து மூணு லிட்டர் ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு இருநூறு லிட்டர் பேரல்ல கலந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு லிட்டர் வந்து இருநூறு லிட்டர் தண்ணியில வந்து ரெண்டு அல்லது மூணு லிட்டர் பயிர்களோட தன்மைக்கு தகுந்த மாதிரி எந்த வெரைட்டி வச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு அல்லது மூணு லிட்டர் கலந்துட்டு நம்ம கீழே தண்ணியில வந்து கலந்து கொடுக்கலாங்க. இப்படி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா சைலம் ஆக்டிவிட்டி நல்லா இருக்கும். அதனால நல்லா இருக்கும்போது என்னன்னா உங்களுக்கு வந்து தண்ணியும் அந்த நீர்ச்சத்தோ அந்த சத்துக்களையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எடுத்து கொண்டு போய் இலைகளுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். இந்த இலைகளுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை செய்யறதுனால இலைகள் ஆரோக்கியமா இருக்கும். இலைகள் ஆரோக்கியமா இருந்தா தான் டார்ச் தயாரிக்கிறதுக்கு வந்து ஒளிச்சேர்க்கைக்கு வந்து ஆஹ் நல்லா பண்ணுங்க. இப்போ இதை வந்து மேல வந்து கொடுக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல், அதாவது நூறு பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு எம்எல் கலந்து நம்ம மேல தெளிக்கும் போது புளோயம் ஆக்டிவிட்டி நல்லா பண்ணுங்க. நம்ம ஆல்ரெடி கீழேயும் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா அது வந்து இலைகள் வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கும். அப்ப நம்ம மேலையும் கொடுக்கும்போது என்னன்னா இலைகள் ஆரோக்கியமா இருக்கும்போது ஒளிச்சேர்க்கை நிறைய நடக்கும். ஒளிச்சேர்க்கை நிறைய நடக்கும்போது பாத்தீங்கன்னா புளோயம் ஆக்டிவிட்டி நிறைய இருந்து அது வந்து தண்டுகளுக்கும் வேருக்கும் நல்லா சத்துக்களை எடுத்து கொடுக்குங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா பயிர்கள் மிக ஆரோக்கியமா வளருங்க. இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டுல இருந்து மூணு லிட்டர் நம்ம தரையிலேயே கொடுக்கலாங்க. மேல கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து நூறு எம்எல் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். காலையில் நேரத்துல இல்ல சாயங்காலம் பண்ணுங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமான வெயில்ல மேல ஸ்ப்ரே பண்ண வேண்டாங்க. இதை நம்ம கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா பயிர்கள் மிக ஆரோக்கியமா வளரும். இது வந்து ஊரி யூரியாவுக்கு மாற்றான ஒரு இயற்கை உரம், அது இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா யூரியாவுக்கு மாற்றா வந்து வேலை செய்யறதை விட இந்த சைலம் புளோயம் ஆக்டிவிட்டிஸை அற்புதமா தூண்டி விடக்கூடிய ஒரு பொருள். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வளர்ச்சி மட்டும் இல்ல, த தலைச்சத்து மட்டும் கொடுக்கறது இல்ல, சைலம் புளோயம் ஆக்டிவிட்டியை அற்புதமா செயல்படுத்துறதுனால பயிர்கள் வந்து அற்புதமா வளருங்க. இது வந்து இதுல மட்டும் இல்ல, அமினோ அமிலம், பல்விக் அமிலம் போன்ற மூன்று இந்த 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 அமிலங்களை வந்து பாத்தீங்கன்னா சைலம் புளோயம் ஆக்டிவிட்டி நல்லா இருக்குதுங்க. இது உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம எம்எஸ்எஸ்ல வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட்ல வந்து போட்டு விட்டுடலாங்க.